என்ஆர் பிஜேபி ஆட்சியும் புதுச்சேரி மக்களிடத்தில் பல பொய்களை சொன்னாங்க. பாஞ்சு லட்சம் தரேன்னாங்க, அது இந்தியா பூரா ஏமாற்றினாங்க. ஆனால் புதுச்சேரிக்கு சொன்னதில் வந்து புதுச்சேரிக்கு மாநில சுயாட்சி தரேன்னு சொன்னாங்க. பாண்டிச்சேரிக்கு வந்து இருக்கிற கடனில் தள்ளுபடி பண்ணுறேன்னு சொன்னாங்க. குறிப்பாக புதிய கணக்கு தொடங்குறதுக்கு முன்னாடி இருந்த கணக்கெல்லாம் தள்ளுபடி பண்ணுறேன்னு சொன்னாங்க. இப்படி எதையுமே செய்யாமல் இது வரைக்கும் ஒரே ஒரு தொழிற்சாலை கூட இந்த மாநிலத்துக்கு கொண்டு வராமல் ஒரு இவங்க சொன்ன தேர்தல் அறிக்கையில், அதாவது விமானத்தள விரிவாக்கமோ இல்லை ரயில்வே விரிவாக்கமோ இல்லை துறைமுகத்தை வந்து நவீனப்படுத்துகிறதோ இப்படி ஒன்றை கூட சொல்ல செய்யாமல் ஒரே ஒரு சுற்றுலா திட்டத்தை கூட கொண்டு வராமல் ஏமாற்றிருக்காங்க. இதையெல்லாம் புதுச்சேரி மக்கள்கிட்ட நாங்கள் வீடு வீடாக கொண்டு போவோம். வருகின்ற ஆட்சி எங்கள் தலைவர் சொன்னது போல் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதை தெளிவுபடுத்துகிற விதத்தில் எங்களுடைய போராட்டங்கள் அமையும்.
அதற்கு சான்றாக இருக்கிற புதுச்சேரி மாநில என்ஆர் காங்கிரஸ் ஆட்சியை கண்டித்து இந்த புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொழிற்சங்கங்களின் சார்பிலும் தொழிலாளர்களின் சார்பிலும் ஆட்டோ தொழிற்சங்கங்களின் சார்பிலும் மத்திய மாநில அரசை கண்டிக்கின்ற வகையிலே இது எழுச்சிமிக்க மக்கள் போராட்டம் வந்து கொண்டிருக்கிறது. பெரியவர்களே, தாய்மார்களே, வருகின்ற தேர்தல் வருகின்ற தேர்தலின் முன்னேற்றம் இதோ இந்த மக்கள் பெறும். இப்படிப்பட்ட விலைவாசி ஏற்றத்தை கண்டித்தும் டெல்லியிலே விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஏறெடுத்து பார்க்காம கையாலாகாத பாஜக அரசை கண்டித்தும் அதற்கு ஊதுகோலாக அதற்கு தாமரத்தட்டு முகத்திலே செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார் ஒரு மௌன சாமியாராக வலம் வந்து கொண்டிருக்கிற என்ஆர் அரசை கண்டித்தும்.
நாயகம் வெல்லட்டும், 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 மக்கள் ஆட்சி வெல்லட்டும், வீழட்டும், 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 வீழட்டும். பாஜகவின் பாசிச போக்கை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நலம் பயக்கும் சட்டங்கள், நலம் பயக்கும் சட்டங்கள், கார்பரேட்டை வாழ வைக்க நியாயமா இது நியாயமா?
இந்த சின்ன ஆளுங்கெல்லாம் சொல்லலை, இந்த தேசத்தினுடைய பிரதமர் சொல்கிறாரு, இந்த ஒன்றியத்தை ஆளக்கூடிய பிரதமர் சொல்கிறாரு. அடுத்து இந்த மாநிலத்தினுடைய கடன் அடைக்கிறேன்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் சொல்கிறாங்க. புதுச்சேரியில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் நேரடியாக நான் கலந்து மாநில.